ஆ காட்டலாம், பே காட்டலாம். நீங்க பேரு சொல்றீங்க, அந்த கெசட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி கடிதம் வரையல. இருபது வருஷமா கடிதம் வரையல. எங்களுக்கு அப்படி மற்ற இதுல பே காட்டிருக்கீங்கன்னா நாங்கள் அது மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு அறிவுறுத்தி சரி வருமா இது? இது நீங்க போட்டு ஸ்லைட்ல போட்டுருக்கீங்க. குறித்த கலைகளை பிடுங்கி எறிவிட்டு ரசாயன கலைகளை வீசி எங்க எங்க செய்யப்பட்டது, எங்க இதுல இந்த வேலை நடந்தது? ஒரு நடந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஏரியாவில் சொல்லுங்க எனக்கு இந்த களை பிடுங்கப்பட்டது. என்ன ஒண்ணே சொல்லுவேன், எனக்கு சரியான கவலை என்னடா, இந்த அக்ரிகல்ச்சர் வெஹிக்கிள் வந்து கட்டுநாயக்காவில இருந்து கொழும்பு வரைக்கும் ஓடுது பர்சனல் விஷயத்துக்கு. நான் உங்களை கதைக்க விரும்பல, கதைச்சா மரியாதை இல்லை, அதால பேசாம இருக்கிறோம். சம்பந்த சம்பந்த ஆட்கள்ட்ட சொல்லும்போது தயவு செய்து ருட்டீன் பஸ்ல போயிட்டு வர சொல்லி.
இந்த இந்த அறிக்கை சம்பந்தமாக எங்களுக்கு விவசாய அமைச்சருடைய செயலாளர் டீட்டெயில் அறிக்கை கூட பிரதம செயலாளர் கூட வந்தது. ஆகவே.
சில பேர்ட்ட வாகனம் கடுநாயகம் வீடியோட இருக்கு போற தெரியல, கடுநாயக ஒரு குடும்பத்துல ஏற்றி கொண்டு போய் வேற இடத்துல நின்று திருப்பி இங்க வருது. எவிடன்ஸோட எனக்கு காட்டு. ஆனா இங்க பாதினிய களை ஒன்று கூட பிடுங்க. ஆஹ் இது கதைச்சா மரியாதை இல்லை. அதை விட அந்த அந்த டிஸ்ட்ரிக்ட்ல அந்த ஆபீஸுக்கு நாலு வீடு தள்ளி அவர்கிட்ட ஒபிஷியல் குவார்டர்ஸ் இருக்கு. சர்க்கிள் எடுத்து பாருங்க, எவ்வளவு தூரத்துல இருந்து ஒபிஷியல் குவார்டர்ஸ் கொடுக்கலாம். இப்படி கணக்கு விஷயங்கள் கதை கேட்குது, கதைச்சா மரியாதையும் இல்லை. அதால நான் இந்த கதைக்காக
இடையில் குறுக்கிட்டமைக்காக வைத்தியர் என்ற ரீதியில் சில விடயங்களை நான் சொல்ல விரும்புகின்றேன். அது தவிர நான் ஒரு சிரேஷ்ட உத்தியோகத்தராக இந்த பகுதியில் கடமையாற்றுகின்றேன். இங்கு இந்த கூட்டத்துக்கு வந்து கத்துறதால பேசுறதால இங்கே இருந்து போய்க்க உங்களுக்கு ஹார்ட் ரேட் கூடும், ப்ரெஷர் கூடும், ஸ்ட்ரோக் வரும், இம்யூன் சிஸ்டம் குறையும், டைஜஷன் பிரச்சனை வரும், நித்திரை வராது.
கேள்விகள் கேட்டா ஒரு கொஞ்ச நாள் ஸ்ட்ரோக் இல்லை, ஹார்ட் அட்டாக்கும் வரும், அது தெரியும். கேட்க வேண்டிய கேள்விகள் கேட்போம்.
டாக்டர்.